அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஒரு வழியாக ஐயாயிரம் ரூபா கொடுத்து தௌசண்ட் மேட்ரி மோடியில் பதிவு பண்ணதுக்கு ஒரு பொண்ணு கிடச்சிருக்கு ஆமாம் கோவிந்த்கிட்ட பேசி அட்ரஸும் ஃபோன் நம்பரும் வாங்க வேண்டியதுதான் ஹலோ நான் கல்யாணம் பேசுகிறேன் என்னது கல்யாணமா கல்யாணம் எப்படி பேசும் எப்பா நான் உங்ககிட்ட ரெஜிஸ்டர் பண்ணலப்பா அந்த கல்யாணம் பேசுகிறேன் ஓ அந்த கல்யாணமா என்ன விஷயம் பொண்ணு பார்த்துட்டேன்பா இப்போ இவ்வளோ சீக்கிரமாக பொண்ணு கிடைக்கணும் நான் எதிர்பார்க்கவே இல்லை சரி அந்த ஐடி நம்பர் அனுப்பு நான் பொண்ணு வீட்டில் பேசிட்டு உனக்கு காண்டாக்ட் நம்பர் தரேன்ஸ் லை உடனே ஃபோன் வருது பொண்ணோட கிட்ட பேசினேன் உன்னோட டீட்டெயிலாம் பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டாங்க அப்பா ஏப்பா பொண்ணை நேரில் பார்க்கணும்ப்பா அட்ரஸும் ஃபோன் நம்பரும் அனுப்புகிறேன் நாளைக்கு காலையில் போய் பாருப்பாட ஒரு வழியாக பொண்ணு பிரச்சனை முடிஞ்சிச்சு புட்டும் பொண்ணை பார்த்தோமா கல்யாணத்தை முடித்தோமா லைஃப்பில் செட்டில் ஆனமான்னு இருக்கணும் த நெக்ஸ்ட் தேங்க்ஸ் அப்பாடா பொண்ணு வீட்டை கண்டுபிடிச்சி வந்தாச்சு காலிங் பில் அடிப்போம் யார் நீங்கள் என் பேர் கல்யாணம் உள்ளே வாங்க அப்பாடா உள்ள வந்து உக்காந்தாச்சு கற்பகம் நீ போய் காப்பி கொண்டுட்டு வா ஏங்க காப்பியை பொண்ணு கையில் தானே கொடுத்தான்னு போவாங்க இவங்களும் பொண்ணு தான் ஏன்னா அது இவங்களும் பொண்ணுதாண்ணா ஏப்பா அவங்களும் லேடிஸ் தான் சொன்னேன் ஏ ஃபியூ மொமெண்ட்ஸ் லைட் நான் பொண்ணை பார்க்கணுன்னு சொன்னேன் என்னாச்சு ரெண்டு பேருமே சைலென்ட்டாக இருக்கீங்க பொண்ணை பற்றி கோவிந்தன் எதுவுமே சொல்லலையா அப்படி சொன்னதால தாங்க வந்திருக்கேன் அப்புறம் ஏன் பொண்ணை பார்க்கணுன்னு சொல்கிறீங்க ஏப்பா பொண்ணை பார்க்க தான் நான் வந்திருக்கேன் பின்ன யாரை பார்க்க வந்திருக்கேன் ஓ கோவிந்த பொண்ணை பற்றி உங்கள் கிட்டே சொல்லலை என்ன அது முதல் சொல்லலையான்னு கேட்டான் இப்போவும் சொல்லலையான்னு கேட்குறான் அவன் தான் பொண்ணை பார்க்க சொல்லி அட்ரஸ் பொண்ணு மாதிரிலாம் கொடுத்துட்டான் இவங்க என்ன நம்மளையே குழப்புறாங்க ஏங்க விளையாடாமல் பொண்ணை கூட்டிட்டு வாங்க அவள் கூப்பிட்டா வரமாட்டான் ஏன் காது கேட்காத கோவிந்த சொல்லவே இல்லையே காதெல்லாம் நல்லா தான் கேட்கும் அப்புறம் என்னங்க போய் கூட்டிட்டு வாங்க நான் என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன் என்னது பொண்ணோட அம்மா அழுகுது அதை நான் எப்படி சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன் ஆஹா பொண்ணோட அப்பாவும் அழுகுறாரு பொண்ணை பற்றி கேட்டால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒப்பாரி வைக்கிறீங்க என்ன ஆச்சு அதை நான் எப்படி சொல்லுவேன் யோ நிறுத்தியா ஓட்டர் ரெக்கார்டு மாதிரி ஒரே பாட்டை ஒரு ஒருவேளை வீடு மாதிரி வந்துட்டோமோ ஆமாம் ஏன் கல்யாணம் அவசரமாக என்னை பார்க்கணுன்னு ஏப்பா உனக்கு எதுவுமே தெரியாதா ஏதாவது குளூ குடு கண்டுபிடிக்கிறேன் என்னது குளூவா நான் பார்த்த பொண்ணு நேற்று ராத்திரியே அவன் லவர் கூட எஸ்கேப் ஆகிட்டாளையா சாரி கல்யாணம் என்னது அது சாரியா அந்த பொண்ணு எஸ்கேப் ஆனதுக்கு காரணமே நீ தான் என்னது நானா ஆமாம் நீ பொண்ணு பார்க்க போறேன்னு நான் அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணதும் அந்த பொண்ணு ஃபோட்டோவை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணிச்சு ஒரு மாதம் கழித்து தான் என் கூட ஓடலான்னு இருந்தேன் ஆனால் இந்த ஃபோட்டோவை பார்த்ததும் இன்றைக்கி நைட்டே நான் என் லவர் கூட கிளம்பிடுறேன்னு சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க பார்க்கட்டுமேன்னு சொல்லி ஃபோட்டோ கொடுத்தது தப்பாக போயிடுச்சு ஐயா ம்